ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற விளாக இனி நாமளும் ஸ்டார்ட் பண்ணி பண்ண போறோம். என்ன அப்படின்னா வாய்ஸ் ஓவர் கொடுக்குற அந்த vlog தான் நிறைய பேர் பண்றாங்க. லைஃப் ஸ்டைல் vlog நாமளும் பண்ண போறோம். நம்ம லைஃப்ல டெய்லி டெய்லி தினம் தினம் புதுமை இருப்பதன் காரணத்தினாலே இதே ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நான் டெய்லி வந்து 5 மணிக்கு எழுந்துச்சு 5:30க்கு ஜிம்முக்கு வருவேன். இன்னைக்கு 5:30க்கு எழுந்துச்சு 6 மணிக்கு, அரை மணி நேரம் லேட் ஆகி போச்சு. ஜிம்முக்கு வந்த உடனே இப்போ என்னுடைய ஷெடியூல்ல போயிட்டு இருக்கிறது வந்து ஜிம்முக்கு வந்த உடனே ஏதாவது ஒரு அரை மணி நேரம் ஏதாவது ஒரு விஷயத்த படிக்கிறது, ஹிஸ்ட்ரியோ இல்லை நம்ம படித்த விஷயங்களை ஏதாவது ஒரு விஷயத்த ரிமெம்பர் பண்றது. இன்னைக்கு வந்து ஹிஸ்ட்ரியில முக்கியமா அந்த வெள்ளைக்காரன் காலத்துல உள்ள விஷயங்களை படிச்சுட்டு இருக்கேன். கட்டபொம்மன், மருது சகோதரி இவங்களை பத்தி படிச்சுட்டு இருக்கேன். அதுல முக்கியமா படிக்கிறது ஐயா பூலித்தேவர் அவர்களை பத்தி. ஐயா பூலித்தேவர்கள் அவர்களை பத்தி படிக்கும்போது அதுல சில விஷயங்களை பத்தி நான் இதுல சொல்லியிருக்கிறேன். அவருடைய கதையில goosebumps ஆக்குற ஒரு விஷயத்த இதுல வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை ஓகே, பூலித்தேவர் ஏன் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னா, அவருடைய கதைகளை பிடிச்சி படிச்சீங்க, உண்மையான வரலாறு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாம விரும்புறதுல ஒரு சூப்பர் ஹீரோவாவே நம்ம அவரை வந்து நினைப்போம். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மேன். வெள்ளக்காரர்களை எதிர்த்த எத்தனையோ அரசர்களை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனா வெள்ளக்காரனை ஓட ஓட விரட்டுன ஒரு மன்னன் இருக்கானா அப்படின்னு கேட்டா இருக்கிறார். அதுதான் பூலித்தேவர். பல வருடங்கள் வந்து வெள்ளக்காரனால கடைசி வரைக்குமே ஜெயிக்க முடியாத, வெற்றி பெற முடியாத, துரோகத்தால் மட்டுமே பிடிக்கப்பட்டு மறுபடியும் அவங்க கையிலிருந்து நழுவி ஓடி கடைசி வரைக்கும் வெள்ளக்காரனால புலித்தேவரை வந்து ஒண்ணுமே பண்ண முடியல. இன்னைக்கு வரைக்கும் நம்ம மருது சகோதரர்களை கொன்னுட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம், கட்டபொம்மனை கொன்னுட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பூலித்தேவரை கொன்னுட்டாங்கன்னு அந்த வரலாறுல இல்ல. இன்னொன்னு, அவர் வெள்ளக்காரர்களை அவர்களுடைய அந்த சரிதையில எழுதியிருக்கிறது பூலித்தேவரை பத்தி அந்த அளவுக்கு எழுதியிருக்காங்க. அவர் கட்டின கோட்டையினுடைய இதோ சரி, அவங்களுடைய வீரத்தை பத்தியும் சரி. அப்போ அதுல ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு படிச்சு காட்ட போறேன். அதாவது கிட்டத்தட்ட ஹெரான் அப்படிங்கிற படை தளபதி தான் வந்து ஆற்காட் நவாப்ல இருந்து வரி வசூல் செய்யறதுக்காக திருநெல்வேலி பாளையத்துக்கு அழைப்பு படுறான். எவ்வளவு படை வீரர்களோட வாரான் அப்படின்னு கேட்டீங்கன்னா 2000 சிப்பாய்களுடைய 500 ஐரோப்பிய சிப்பாய்கள், அப்ப 2500 பேர் கொண்ட சிப்பாய்களுடைய பீரங்கி, துப்பாக்கி. முக்கியமா நம்ம நோட் பண்ண வேண்டியது இந்த விஷயம் தான், பீரங்கி, துப்பாக்கி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் வாரான். வர்ற வழியில எங்க போறான் அப்படின்னா, அந்த இது நான் இதுல உள்ளதே படிக்கிறேன். திண்டுக்கல்லில் லட்சுமண நாயக்கன் பாலத்தை முதல்ல இவ்வளவு சிப்பாய்களோட வந்து திண்டுக்கல் அருகில் உள்ள லட்சுமணன் நாயக்கன் பாளையத்தை முதன் முதலில் கர்னல் ஹெரான் முற்றுகையிட்டான். எதிர்த்து போரிட துணி இல்லாமல் கப்பத்தொகையை கட்டி அடிபணிந்து நின்றான். பின்னர் ஹெரான் மதுரைக்கு வந்தான். யாரு? லட்சுமண நாயக்கங்கிற பாளையத்துல உள்ளவர் வந்து அடிபணிந்துட்டாரு. ஹெரான் மதுரைக்கு வந்தான். அப்போது மதுரையில் வந்து யாரு ஆட்சி புரிஞ்சிருக்காங்கன்னா சந்தா சாஹிப்பின் பிரதிநிதிகளான நபிகான் கட்டாக், மியோனா முடோமியா ஆகியோர் ஹெரான் வரும் செய்தியை கேட்டதுமே மதுரையை விட்டு ஓடினர்.
அதற்கு அடுத்து பாஞ்சாலங்குறிச்சி கேள்விப்பட்டிருக்கீங்க, கட்டபொம்மன் ஆட்சி புரிந்த பகுதி. அப்போ கட்டபொம்மன் ஆட்சி வரல, அவருடைய கூட்டனார் பாஞ்சாலங்குறிச்சிக்கு சென்றான். அப்போது வீரபாண்டிய கட்டபொம்மனின் பாட்டன் பொல்லா பாண்டிய கட்டபொம்மன் என்பவன் ஆட்சியில் இருந்தான். ஹெரான் படை பாஞ்சாலங்குறிச்சியை தாக்க வருகிறது என்று செய்தி அறிந்ததுமே பொல்லா பாண்டிய கட்டபொம்மன் ஏராளமான சீர்வரிசைகளுடன் எதிர்கொண்டு சிறிய கப்பத்தொகையும் கட்டினான். ஆனா அங்க என்ன நடக்கு பாருங்க. ஆனால் ஹெரான் இதற்கு மசியவில்லை. கப்பத்தொகை முழுவதுமே கட்டுப்பட எச்சரித்தான். பருவமழை பொய்த்ததால் பஞ்சம் ஏற்பட்டு விட்டதாக ஹெரானிடம் கெஞ்சினான். தவணை கொடுத்தால் மீத தொகையை கட்டி விடுவதாக கூறினான். ஆனால் இரக்கமற்ற கொடியவன் ஹெரானோ நவாபின் அண்ணன் மாசூத் கானும் பிணைக்கதிகளாக பொல்லா பாண்டியன் கட்டபொம்மனின் இரண்டாவது மகனையும் அவன் தம்பிமார்களையும் சில உறவினர்களையும் பிடித்து வைத்துக் கொண்டு கப்பத்தொகையை கட்டிவிட்டு பிணை கைதிகளை கூட்டிட்டு போங்கடே அப்படின்னு கூறிவிட்டனர். அந்தால என்ன பண்ணாரு பொல்லா பாண்டிய கட்டபொம்மன்? கஷ்டம் கொஞ்சம் போய் டக்கு டக்குன்னு அந்த கப்பத்தொகையெல்லாம் வசூலிச்சு தன் மகனையும் தம்பிமார்களையும் உறவினர்களையும் மீட்டனர். இந்த வெற்றி ஹெரானுக்கு மமதையை உண்டு பண்ணியது. நம்மளை மிஞ்ச எவனும் இல்லடா டேய், எங்களை எதுக்கு எதுக்கே எவனும் கிடையாது, இங்க வந்தா அடிச்சு நொறுக்கிட்டான், திருநெல்வேலினா பெரிய இதுவா அப்படிங்கிற மாதிரி. சரி, இந்த நிலையில் கர்னல் ஹெரானும் மாபுஸ் கானும் தனித்தனியே பிரிந்து இரு திசைகளில் சென்று போரிட்டனர். மாவீரன் பூலித்தேவனை எளிதில் வெற்றி கொண்டு விடலாம் என்று மனப்பால் குடித்தவனாய் மாசுப் கான் பெரும் படையுடன் நெற்கட்டான் செவ்வல் கோட்டையை தாக்கினான். மாவீரன் புலித்தேவன் படைகள் வெகுண்டு எழுந்தன. அகழி கோட்டை சுற்றி அகழி வாயில் கோட்டை பக்கம் தூக்கப்பட்டது. அகழியில் பசியோடு இருந்த முதலைகள் காத்திருந்தன. ஆங்கில படை வீரர்கள் அஞ்சினர். வழியிலே மாபுஸ்கான் படையை விரட்டி அடித்தான் புலித்தேவன். வழியிலேயே மாபுஸ்கான் படையை விரட்டி அடித்தாச்சு. சுருள் கத்தி வீச்சும், சுருள் கத்தி நம்ம ஆட்கள் சுருள் கத்தி சுத்துவாங்க, நான் கூடி வச்சுக்கிறோம், உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். குதிரை வீரர்களின் சாகசமும் குத்தீட்டிகளும் மாபுஸ்கானையும் அவனது படை வீரர்களையும் நடுங்க வைத்தன. அதாவது நானுமே நிறைய டைம் யோசிச்சிருக்கிறேன், அது எப்படிரா பீரங்கியையும் துப்பாக்கியையும் எதிர்த்து சண்டை போடுறது வேற, ஆனா பீரங்கியும் துப்பாக்கியும் வச்சிருக்கேன் பயந்து ஓடுறான், ஐயோ எம்மாடா என்னடா அப்படின்னு பயந்து ஓடுறான் அப்படின்னா எதிர்த்து வந்த வீரர்கள் என்ன மாதிரி ஒரு ஆக்ரோஷம், அந்த ஆக்ரோஷத்துல இருந்துருவான். நல்ல யோசிப்பாங்க, ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு நிக்காங்க, நமக்கு ஏத்தா போட்டு சண்டை போட நிக்கிறான் அப்படின்னா சண்டை போடுறதுக்கு வாடா வாடா அப்படின்னு போறதுக்கும் ஒருத்தன் பயங்கர ஆக்ரோஷமா அப்படின்னு வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அந்த ஆக்ரோஷத்துல வரும்போதே எதிர்படை எவ்வளவு பெரிய பலமா இருந்தாலும் கொஞ்சம் ஒரு பதட்டமும் பயமும் வந்துடும். அந்த அளவுக்கு வந்தா எப்படி தோச்சிருவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் நடுக்கம் வந்துடும். ஓகே, அப்போ அந்த அளவுக்கு அந்த படைகள் இருந்திருக்கணும், இந்த வெறி கொண்ட மறவர் படை இருந்திருக்கணும். ஓகே, அந்த படை வீரர்களை வந்து எல்லாம் எப்படி சுருள் கத்தி வீச்சும் குதிரை வீரர்களின் சாகசமும் குத்தீட்டிகளும் மாபுஸ்கானையும் அவனது படை வீரர்களும் நடுநடுங்க வைத்தன. பீரங்கி வண்டிகளையும் வெடிமருந்துகளை அப்படியே போட்டுவிட்டு தலை தப்பினால் போதும் என்று புறமுதுகிட்டு ஓடி போயினர் கர்னல். எப்படி இவனுங்க யாரு? மாபுஸ்கான். அடுத்தது கர்னல் ஹெரானை உடனே திரும்பும்படி மேலிடத்து உத்தரவு வந்து அந்த சமயத்தில் மாபுஸ்கான் திரும்பி வந்து இரண்டு படைகளையும் சென்றால் நெற்கட்டான் செவல் கோட்டையை மண் மேடாக்கலாம் என்று கூறினான். உடனே இரண்டு படைகளையும் அனுபவித்து, அதாவது ஒரு படை போனாதானே பிரச்சனை இதாவது எதிர்ப்புன்றா, ரெண்டு படையும் சேர்ந்து போவோம் அப்படின்னு சொல்லி மேலிடத்துக்கு செய்தி அனுப்பிவிட்டு நெற்கட்டான் செவல் கோட்டையை நோக்கி படை முற்றுகையிட்டது. பீரங்கி குண்டுகள் மழை பொழிந்தன. கோட்டையை நெருங்க முடியாமல் அகழியில் முதலைகள் இருந்தமையால் கோட்டையை முன்னிறுத்தி குண்டு மலைகளை பல மணி நேரங்களாக பொழிந்து கொண்டே இருக்கும்படி ஆணையிட்டான். குண்டுகள் சிதறி கிடந்தனவே தவிர வேறு ஒன்றும் செய்ய முடியவில்லை. கோட்டை மேல் விழுந்த குண்டுகள் சிறு துவாரத்தை கூட உண்டு பண்ண முடியவில்லை. இதுக்கு முன்னாடி உள்ள விஷயத்தை படிச்சா தெரியும். அதுல வந்து அவரு என்னென்ன விஷயங்கள், தானியம், அது இது, வைக்கோல், களிமண் எல்லாத்தையும் வச்சுதான் கோட்டைக்குள்ள ஸ்டஃப் மாதிரி பண்ணி அந்த கோட்டையை உருவாக்கி இருக்கிறாரு. அதனால கோட்டை ரொம்ப ஸ்ட்ராங். ஓகே, அடுத்தது ஹெரான் அதை பார்த்து வியப்படைந்தான். இந்நிலையில் போரை நிறுத்திவிட்டு சமாதான நாட்டம் கொண்டவனை போல் நடித்து சுபாஷ் முதலியாரை பூலித்தேவனிடம் தூது போகச் சொன்னான் கர்னல் ஹெரான். அதாவது இந்த விஷயம் நடக்கிறது வரைக்கும், ஓகே ஒரு நிமிஷம், இந்த விஷயம் நடக்கிறது வரைக்கும், இந்த குண்டு மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்க வரைக்கும் நம்ம போர் வீரர்கள், பூலித்தேவனுடைய போர் படைகள் வந்து வெளியே இறங்கவே இல்லை, சண்டை போடவே இல்லை. இவன் பாட்டுக்கு பொழிஞ்சுக்கிட்டே இருக்கான் குண்டு மலையை டமா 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 டமான்னு. ஆனா அங்கிருந்து போர் வீரர்கள் என்ன பண்றல, இன்னும் வரவே இல்லை. போர் வீரர்கள் யாரும் வெளியே வரவே இல்லை, சண்டை நடக்கவே இல்லை. ஆனா குண்டு மழை பொழிஞ்சுக்கிட்டே இருக்குது. அந்த அளவு என்ன பண்ணா, என்ன ஒருத்தரும் வரவும் மாட்டான், அங்க ஒண்ணும் நடக்கவும் இல்லை. சரி ஆள் அனுப்புன்ட்டு ஆள் அனுப்பிடுறான். சுபாஷ் முதலிய சமாதான தூதர வெள்ளை கொடி ஏந்தி வந்த வீரர்கள் நடிகர் சுபாஷ் முதலிய புலித்தேவனை சந்திக்க சென்றார். பேரளவில் ஒரு சிறு தொகையாக 2000 ரூபாய் கட்டிவிட்டால் போதும், ஹெரானை திருப்பி விடுகிறேன் என்று சுபாஷ் முதலியார் சொல்றார். நாங்கள் இந்த மண்ணில் பிறந்தவர்கள், மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். இலை எங்க வந்து கேக்குற? இது புலி கட்டபொம்மை மாதிரி கேட்கிற கேள்வி கிடையாது. எங்க வந்து கப்பம் கேக்குற? யாருல நீ? இல்ல யாருல நீ? வெள்ளக்கார போல வெளியே போற கப்பம் கேட்க வந்திருக்கான். யாரு நீ? வரி நீ கப்பம் இது செஞ்சா அது செஞ்சாலும் ஒன்னும் கேட்க முடியாது. வந்தியா ஓடி போயிரு, ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு. கப்பம் கேட்க வந்திருக்க கப்பம். அவன் உடனே ஐயோ ஐயா, ஓ நீங்க வந்து பைசா தரேன்னா படையெல்லாம் வந்து சாப்பாடு இல்லாம கிடையாது, கொஞ்சம் நெல்லா தாங்கன்னா. நெல்லா நெல்லு மணி கூட தர மாட்டேன், ஓடி போயிரு. முடிஞ்சே செஞ்சு பாருங்களேன், முடிஞ்சே செஞ்சு பாருங்க. நம்ம திருநெல்வேலி பாச அப்படிதானே இருக்கும், முடிஞ்சே செஞ்சு பாருங்களேன்.
சரின்னு சொல்லி போயாச்சு. போன உடனே திரும்பிய முதலியார் ஹெரானிடம் நடந்ததை கூறினார். ஹெரான் படைகள் மீண்டும் கோட்டை மேல் குண்டு மழை பெய்தன. பூலித்தேவன் படைகள் பட்டா கத்திகள் சுருள் பட்டாக்கள் சுழல ஆரம்பித்தன. வாட்கள் மின்னிட வேல்கள் சீறி பாய்ந்தன. பூலித்தேவனின் பல்லாயிரக்கணக்கான படை வீரர்களை கண்டு ஹெரான் கலக்கமடைந்தான். சாதாரண படை இல்ல, வெறி கொண்ட வீர மறவர் படை. புலித்தேவனின் பல்லாயிரக்கணக்கான படை வீரர்களை கண்டு ஹெரான் கலக்கமடைந்தான். மாபூஸ்கான் பேச்சை கேட்டு வந்தது தவறு என்று எண்ணினான். விற்படையும் வேல்படையும் மற்படையும் வாட்படையும் கும்மியர்களை தாக்கி சின்னாபின்னப்படுத்தினர். கூறும் கருத்துக்கள் ஹெரான் நடந்து கொள்ளாமல் மாபூஸ்கான் சொல்லை கேட்டு வெட்கத்தோடும் வேதனையோடும் புறப்பட்டு சென்றான். வெட்கத்தோடும் வேதனையோடும் சொல்லி தப்பிச்சு ஓடினா போதுண்டா அப்படின்னு அவன் ஓடிட்டான். நவாப்பின் வீரர்களும் சோர்வடைந்து திரும்பினார்கள். ஆங்கிலேயரின் முதல் படையெடுப்பு இவ்வாறு தோல்வியில் முடிந்தது. திருநெல்வேலி சீமையை விட்டு கும்மினியரை வெளியேற்றினான் மாவீரன் பூலித்தேவன். கர்னல் ஹெரானும் நவாபின் அண்ணன் மாபூஸ்கானும் தோல்வியடைந்து திருச்சிக்கு திரும்பினார்கள் என்ற செய்தியால் பூலித்தேவனின் புகழ் தென்னகம் எங்கும் பரவியது. ஓகே, சூப்பர்ல. அடுத்து பார்ப்போம். படிச்சு முடிச்சாச்சு. நீ அடுத்த வேலைக்கு கிளம்பியாச்சு. ஜிம்ல கொஞ்ச நேரம் ஒர்க் அவுட் பண்ணியாச்சு, படிச்சாச்சு, கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணியாச்சு. நீ அடுத்த வேலை நம்முடைய களரி பிராக்டிஸ். ஓகே, களரி அடிமுறை சிலம்பம். இந்த பிராக்டிஸ் வந்து ஒரு மணி நேரம் பண்ணுவேன் டெய்லி காலையில். இப்போ இது யாரு கூட பண்றேன் அப்படின்னா எங்களுடைய ஆசான் விஜய் வர்மா அவர்கள் கூட தான் பண்றேன். இப்போ யாரெல்லாம் பண்றேன் அப்படின்னா விஜய் வர்மா அவர்களும் பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் அவரு, எங்க அண்ணன் ஜஸ்டின் அவரும் தான் பண்றோம். அடுத்தது நான். ஆமா, இதுக்கு பேர் வந்து என்ன அப்படின்னா சைலாத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சைலாத்து இது வந்து அடிதடையில வந்து சைலாத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப நாங்க பண்றது வந்து, இப்ப நான் பண்றதே வந்து மெதுவாக தான் பண்றேன். இது இன்னும் ஸ்பீட் ஆக்கும். கொஞ்சம் கொஞ்சம் போகும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் ப்ராக்டிஸ் மெத்தடை.
ஜம்பிங்லேயே போகுது.
ஸ்பீடு பட்ட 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 பட்டன்னு வரும். இதுல இன்னும் நிறைய கன்னிகள் வந்து ஆட் பண்ணுவோம். அந்த காலத்துல ராஜாக்களும் அவங்களுடைய மெய்காப்பாளர்கள் மட்டுமே படிச்சு வச்சிருந்த ஒரு கலையாம் பார்த்துக்கோங்க இந்த சைலாத்துங்கிற முறை. இது எப்படி அப்படின்னா எந்த வகையில ஒருத்தன் வந்து நம்ம மேல கை போட்டாலும் அவனை தட்டி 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 போறது. ஓகேவா? அதுதான் அந்த மெத்தடு. ஓகே, அந்த ப்ராக்டிஸ் முடிச்சாச்சு. வணக்கத்தை போட்டு இன்னைக்கு ப்ராக்டிஸ் வந்து தரையில ஷூ இல்லாம பண்ணதுனால ஒரு சம்பவம், காலில் ஒரு அடியை வாங்கினேன். Okay done. நம்ம பிளாக் தண்டர்ல ஏறியாச்சு. Bye bye, tata.